2025 முடிவதற்கு முன் நீங்க நீண்ட காலத்துக்கு நல்ல growth கொடுக்கக்கூடிய ஸ்டாக்ஸை சர்ச் பண்றீங்களா? அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்காகத்தான். இன்று நாம பார்ப்பது 2030க்காக ஷார்ட் லிஸ்ட் பண்ண வேண்டிய டாப்பில் 4 High-Growth Stocks. இந்த லிஸ்டில் உள்ள எல்லா கம்பெனிகளையுமே கடந்த சில வருடங்களில் சும்மா இல்லாமல் சோலிட் கிராத் காட்டியிருக்கின்றன. முதல் கம்பெனி CMS. இந்தியாவில மியூச்சுவல் ஃபண்ட் போடுற மக்கள் எண்ணிக்கை தினமும் அதிகரித்து கொண்டே போகிறது. இந்த கிரவுத்தில் சில்லண்ட் ஆனா பெரிய வினர் ஒரு கம்பெனி இருக்கிறது. அதுதான் CMS, அதாவது Computer Age Management Services Limited. CAMS என்ன பண்றாங்கன்னா, மியூச்சுவல் ஃபண்டுகளுக்கு அனைத்து பின்னணி வேலைகளையும் ஹேண்டில் பண்ற ரெஜிஸ்ட்ரேர். Investor KYC, SIP processing, unit allocation, fund statement, ஸ்விட்ச், ரீடெடிமேஷன். ஒரு இன்வெஸ்டருக்கு மியூச்சுவல் ஃபண்டில் நடக்கிற ஒவ்வொரு ஆக்டிவிட்டிக்கும் டேட்டா சைடு சப்போர்ட் பண்றது KAMS தான். இதுக்கு முக்கியமான காரணம், CAMSக்கு இந்திய மியூச்சுவல் ஃபண்ட் இண்டஸ்ட்ரியில மோனோபோலி மாதிரி ஒரு நிலை இருக்கிறது. மேஜர் AMCகளில் 60%க்கும் மேலாக CAMS தான் ரெஜிஸ்ட்ரேர். இந்த டாமினன்ஸை இந்தியா முழுவதும் மற்றொரு கம்பெனி கூட மேட்ச் பண்ண முடியல. இப்போ கம்பெனி ஸ்ட்ரெங்த்ஸ் பார்ப்போம். KAMSக்கு கடன் கிட்டத்தட்ட 0. இதனா என்ன பெனிஃபிட்? கம்பெனிக்கு வட்டி செலவு இல்லை. அதனால லாபம் வரம்புகள் எப்படி வரும் என்றே சொல்ல வேண்டியது இல்லை. தொடர்ந்து வலுவானது. நெக்ஸ்ட், ஒரு இன்வெஸ்டர் கம்பெனியை அனலைஸ் பண்ணும்போது பார்க்க வேண்டிய முக்கியமான நம்பர் ROE. CMSI எடுத்தீங்கன்னா கடந்த 3 வருட ROE 41.6%. இந்த நம்பர் உண்மையிலேயே பெரிய ரீட்டைல்ல இருந்து இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் வரை எல்லாரையும் இம்ப்ரெஸ் பண்ணும். டிவிடெண்ட் பாயவுட் கூட 72%. இதன் அர்த்தம் என்ன? கம்பெனி ஸ்டெடி காஷ் ஃப்ளோ ஜெனரேட் பண்ணுது. இன்வெஸ்டர்ஸுக்கு வேல்யூ திருப்பி கொடுக்கிற அளவுக்கு கான்பிடென்ட்டா இருக்கு. முதலீட்டு நிதியல் AUM இந்தியாவில வேகமா க்ரோ ஆகுது. SIP inflows record லெவலில் இருக்குது. இந்த growth எல்லாமே KAMSக்கு டைரக்ட் அட்வான்டேஜ். ஏன்னா ஒவ்வொரு புதிய முதலீட்டு நிதியியல் அக்கவுண்ட் கிரியேட் ஆனாலும் KAMSக்கு இன்கம். ஆனா பாசிட்டிவ் மட்டும் இல்ல, குறைபாடுகளும் இருக்கு. CAMS stock புக்க வேல்யூக்கு பொறுத்தவரை கொஞ்சம் கோஸ்ட்லி. புக்க வேல்யூக்கு 17 மடங்கு ட்ரேட் ஆகுது. இதனால வேல்யூ இன்வெஸ்டர்ஸ் கொஞ்சம் வெயிட் பண்ணுவாங்க. பிக் கரெக்ஷன் வந்தாதான் என்ட்ரி பிளானிங் செய்வாங்க. ஆனா past performance, monopoly model, high ROE, strong profit growth இவையெல்லாம் லாங் டேர்முக்கு ஒரு பவர்ஃபுல் வெல்த் கிரியேஷன் ஸ்டோரியாக இருக்கலாம். முதலீட்டு நிதித்துறையோடு சேர்ந்து வளர்ற ஒரு ஸ்டேபிள் காம்பவுண்டர் ஸ்டாக் CMS. இந்தியாவில் நிதி பக்குவமும் SIP கலாச்சாரமும் வேகமா பூஸ்ட் ஆகிற வரைக்கும் CMSக்கான வளர்ச்சி திறன் உறுதியானது.
இரண்டாவது ஸ்டாக் இந்தியாவின் லெஜெண்டரி எக்ஸ்சேஞ்ச் BSE. இந்தியாவின் ஷேர் மார்க்கெட்னா எல்லாருக்கும் நினைவுக்கு வரும் ஒரு பெயர், அதுதான் BSE, Bombay Stock Exchange. இது ஆசியாவில் மிக பழமையான எக்ஸ்சேஞ்ச். ஆனால் இன்ட்ரெஸ்டிங் என்னன்னா, கடந்த சில வருடங்களாக பிஎஸ்இவின் கிரவுத் ஹிஸ்டரியில் இல்லாத அளவுக்கு வேகமா நடந்து கொண்டிருக்கிறது. பிஎஸ்இவின் ரீசன்ட் growthக்கு முக்கிய காரணம் டெரிவேட்டிவ்ஸ் ட்ரேடிங் பூம். ரீடைல் ட்ரேடர்கள் நிறைய பேர் ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு வந்துட்டாங்க. இன்டெக்ஸ் ஆப்ஷன்ஸ்ல டெய்லி வால்யூம் லட்சத்து கோடிக்கு போகுது. இந்த வால்யூம் இன்வெஸ்டர்ஸ் பிஎஸ்சிக்கு என்ன பொருள்? சொல்ல போனால் ஒவ்வொரு ட்ரேடும் பிஎஸ்சிக்கு ஏர்ன் பண்ணும் சார்ஜஸ் அதிகம். அதனால் வருவாய் மற்றும் நிகர லாபமும் வேகமாக உயர்ந்திருக்கிறது. என்னன்னா இதுக்கு ப்ரூஃபா கடந்த 5 ஆண்டுகளில் பிஎஸ்இயின் ப்ராஃபிட் growth 65% CAGR. இது நார்மல் growth இல்ல, explosive growth. Next company's financial health பார்க்கிறோம். BSE almost debt free. இந்தியாவின் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சுக்கு கடன் இல்லாதது என்ன சொல்லுது? கம்பெனி ரிஸ்க் ஃப்ரீயாகவும் ஸ்டேபிளாகவும் லாங் டேர்ம் கிராத்துக்கு பெர்ஃபெக்டாகவும் இருக்கிறது. டிவிடெண்ட் பேஅவுட் கூட ஸ்ட்ராங், 41% பேஅவுட் ரேஷியோ. இதுதான் கம்பெனி கேஷ் ரிச் இன்வெஸ்டர்ஸுக்கு தொடர்ந்து வேல்யூ கொடுக்கிறதற்கான சிக்னல். இப்போ பிசினஸ் மாடல் பத்தி 2 நிமிட்ஸ் டீப்பா பார்ப்போம். பிஎஸ்சிக்கு ஒரு முக்கியமான ஸ்ட்ரெங்ஸ், எக்ஸ்சேஞ்சுக்கு எந்த ரா மேட்டீரியல்ஸ், ஃபேக்டரிஸ், மஷீன்ஸ் எதுவும் தேவையில்லை. Pure technology based business. ஒவ்வொரு ட்ரேடையும் நடக்கும் போதெல்லாம் ஸ்மால் சார்ஜஸ் கிடைக்கும். ட்ரேட்ஸ் அதிகமாக நடந்தா ப்ராஃபிட் கூட அதிகமாக வரும். இதுதான் பிஎஸ்சியின் scalable business model. Derivative volume boom ஆகிறதுனால என்எஸ்சி மற்றும் பிஎஸ்சி ரெண்டும் காம்பீட் பண்றாங்க. ஆனா பிஎஸ்சி ரீசன்ட் இயர்ஸில் டெரிவேட்டிவ் சைடு கூடவே க்ரோ பண்றது பிளஸ் ப்ளூட்டர் ஒன். அடுத்த முக்கியமான point, BSE mutual fund distribution and insurance distribution platform run பண்ணுது, பிஎஸ்சி ஸ்டார் எம்எஃப். இந்த பிளாட்ஃபார்ம் இந்தியாவிலேயே மிகப்பெரிய mutual fund transaction system. Daily lakhs of orders இந்த பிளாட்ஃபார்மில் ப்ராசஸ் ஆகுது. இது நெக்ஸ்ட் 5 இயர்ஸ்க்கான மேஜர் க்ரௌத் இன்ஜினாக இருக்கும். ஆனால் பாசிட்டிவ்ஸ் மட்டும் இல்லை, ஒரு குறைபாடு இருக்கிறது. பிஎஸ்சி ஸ்டாக் புக் வேல்யூக்கு 22.4 டைம்ஸ் ட்ரேட் ஆகுது. கொஞ்சம் ஹை வேல்யூவேஷன். அதனால சில வேல்யூ இன்வெஸ்டர்ஸ் வெயிட் பண்ணுவாங்க. இப்போ quick summary: debt free business, massive derivative volume growth, 65% profit CAGR, 65% profit CAGR, strong dividends, Star MF platform, இவையெல்லாம் சேர்ந்து பிஎஸ்சியை ஒரு பவர்ஃபுல் லாங் டேர்ம் வெல்த் கிரியேட்டராக மாற்றுது. 2030க்கான போர்ட்ஃபோலியோ பில்ட் பண்றீங்கன்னா பிஎஸ்சி டெஃபினெட்லி ரிசர்ச் செய்ய வேண்டிய கம்பெனி.
மூன்றாவது கம்பெனி நுவாமா வெல்த் மேனேஜ்மெண்ட்.
நமக்கு போர்ட்ஃபோலியோ டைவர்சிஃபை பண்ணணும்னா வெல்த் மேனேஜ்மெண்ட் ஃபர்ம்ஸை கன்சிடர் பண்ணலாம்னு உங்களுக்கும் இருக்கு என்றானால், இந்த கம்பெனி நூவாமா பற்றி ஒரு நல்ல கவனிப்பு. நூவாமா ஒரு full fledged wealth plus asset plus capital markets services provider. கடந்த சில வருடங்களில் இந்த கம்பெனி கிட்டத்தட்ட எல்லாம் பிசினஸ் லைன்ஸ்லவே growth காட்டி வருகிறது. ரீசன்ட் ஃபினான்ஷியல்ஸ் பார்க்கணும் என்றால், FY 24-25 financial இயர்ல consolidated revenues Rs 2.921 crore, YoY 41% growth. அதே நேரத்தில் PAT, profit after tax, Rs 986 crore, 65% YoY growth. இந்த நம்பர்ஸ் தான் சொல்லுது, நுவாமா ஷார்ட் டேர்ம் பூம் அல்ல, ஸ்கேலபிள் பிசினஸ் மாடலுடன் லாங் டேர்ம் growth potential கொண்டது. Wealth management plus asset management plus broking plus investment advisory என்று டைவர்சிஃபைட் ஸ்ட்ரீம்கள், இதுதான் அவங்களுடைய ஸ்ட்ரெங்த். இந்தியாவில் increasing HNI, affluent population, financial awareness, SIP plus capital market participation என்ற ட்ரெண்ட்ஸ், இவையெல்லாம் நூவாமாவுக்குள் வருமானம், revenue and assets under management, AUM growth I drive பண்ணும். ஆனா பொறுப்பான இன்வெஸ்டரா இருக்கும்போதே சில கவனமாக பார்க்க வேண்டிய பண்களும் உள்ளன. ப்ரொமோட்டர்ஸோட ஹோல்டிங்ஸில் இருந்து 62.8% ஷேர்ஸ் பிளெட்ஜ் என்கம்பர்ட் என 31 மார்ச் 2025 ஷேர் ஹோல்டிங் டேட்டா காட்டுகிறது. இது ரிஸ்க் ஃபேக்டர். ஏனெனில் ப்ரொமோட்டர் பிளெட்ஜ் என்றால் high leverage, margin call risk இருக்கும். Cash flow, liability, balance sheet metrics பார்க்கும்போது குழப்பங்கள். FY 25 ஓர் ரிப்போர்ட்ல கரண்ட் லயபிலிட்டிஸ் அதிகரித்துள்ளன versus fixed assets long term. இதனால் short term liquidity, working capital pressure பார்க்கும்போது கவனம் தர வேண்டும். சுருக்கமாக சொல்லப்போனால், revenue and profit growth strongly rising, diversified business model, இந்தியாவில wealth management boom plus expanding AUM and long term growth potential. ஆனால் promoter pledge high, cash flow and liability structure பீரியாடிக்கா check பண்ண வேண்டியது முக்கியம். நீங்க இன்வெஸ்ட் பண்ணப்படும்போது இந்த மிக்ஸ்சர், growth plus caution மனதில் வச்சு proper time and price analysis பண்ணினா நுவாமா ஊடாக குட் ரிட்டர்ன்ஸ் வர வாய்ப்பு இருக்கிறது. நம்ம இன்வெஸ்ட் இன்ட்ரெஸ்ட் இருந்தாலோ ஒரு நல்ல வெல்த் மேனேஜ்மெண்ட் கம்பெனியை போர்ட்ஃபோலியோல கன்சிடர் பண்ணலாம். அதற்கான ஒரு காண்டிடாட் அனந்த் ராத்தி வெல்த். இந்த கம்பெனி 2025இல் அற்புதமான ஃபைனான்சியல் growth காட்டுது. FY 25 முடிவில் கன்சோலிடேட் ரெவென்யூ சுமார் 981 கோடி, 30% growth YoY.
Net profit சுமார் 301 கோடி, 33% growth. அதே நேரத்தில் AUM, assets under management, 77,103 கோடி ரூபாய், ப்ரீவியஸ் இயர் டைபி 30% jump. ஐஃபின் Ltd mutual fund distribution revenue மட்டும்தான் 52% growth, 406 கோடி ரூபாய். Equity fund net inflows alone 7,700 plus கோடி. இது ஷோ பண்ணுது wealth plus mutual fund plus asset management business லைன்ஸ்ல diversified growth momentum. Wealth management business மாதிரியானது fixed assets, manufacturing, huge capital expenditure தேவையில்லை. Client base, AUM, advisory services இவளால recurring revenue and scalability வசதியாக இருக்குது. ஆனா கவனிக்க வேண்டிய சில points: Promoter holding 2025 March around 37%. மற்ற ஷேர் பப்ளிக் இன்ஸ்டிடியூஷன் பேலன்ஸ் இன்னும் ஸ்டாக்ஸ் வேல்யூவேஷன் தான் ஹை என்று சில மார்க்கெட் வாட்சர்ஸ் சொல்லுறாங்க. Growth expectations already price பண்ணப்பட்டிருக்கலாம். என்றாலும் 2021 லிஸ்டிங்க்கு பிறகு அனந்த் ராத்தி வெல்த் நம்ம எக்ஸ்பெக்டேஷன்ஸை சிக்னிஃபிகன்ட்லி அவுட் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்குது. Revenue CAGR growth, AUM jump, strong inflows எல்லாமே robust signals. Anand Rathi wealth and asset management ஸ்பேஸ்ல aggressive growth plus diversified revenue streams plus increasing AUM plus solid financials கொண்ட கம்பெனி. இந்த லாங் டேர்ம் ஹோல்டா பண்ண உங்களுக்காக இருந்தால் இது ஒரு ப்ராமிசிங் பிக். நம்ம வாழ்க்கையில் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஒரு தடவை தட்டலைன்னா நாமும் கதவை தட்டி வாய்ப்பை உருவாக்கணும். ஒவ்வொரு சேலரியும் ஒவ்வொரு எஸ்ஐபியும் நம்ம ஃபியூச்சரை பில்ட் பண்ணிக்கிற சைலண்ட் பிரிக் தான். இந்த ஸ்டாக்ஸ், CAMS, BSE, Nuvama, Anand Rathi, இவை வெறும் கம்பெனி நேம்ஸ் இல்லை. வெறும் 30 நம்ம கனவுகளோட அடித்தளம். லைஃப்ல எவ்வளவு லேட் ஆனாலும் ஸ்டார்ட் பண்றதுக்கு ஒரு ரைட் டைம் கிடையாது, ஸ்டார்ட் பண்றது தான் முக்கியம். ஸோ 2025 முடியும் முன்னாடி உங்களை ஃபியூச்சருக்கு ஒரு ஸ்மால் ஸ்டெப் எடுங்க. நாளை நமக்காக நீங்க இன்றே இன்வெஸ்ட் பண்ணுங்க. Remember, dreams become real when you decide to chase them. This is your moment. Take it.